அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் தொன்னூற்றி எட்டு, பெருமை. குறள் எண் தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு. ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. ஒருமை மகளிரே போலப் பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. கற்புள்ள மகளிரைப் போல ஒருவன் தன்னைத்தானே காத்து கொண்டு நடந்தால் அவனிடம் பெருமை பண்பு தானே வளரும். கற்புள்ள மகளிரைப் போல ஒருவன் தன்னைத்தானே காத்து கொண்டு நடந்தால் அவனிடம் பெருமை பண்பு தானே வளரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.